வடக்கு மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையின் விசேட அறிவித்தல். இலங்கை கடற்படையினருக்கு வடக்கு கடற்பரப்பில் நடாத்தப்படவுள்ள பயிற்சி தொடர்பில் இலங்கை மற்றும் இந்திய மீனவர்களுக்கிடையே பல்வேறு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் 24, 27ஆம் தேதிகளில் வடக்கு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினருக்கு விசேட பயிற்சி நடவடிக்கை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கடற்றொழில் திணைக்களத்தின் யாழ் மாவட்ட பணிப்பாளரால் மீனவர்களுக்கு விசேட அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கரையோர காவற்படையின் தகவலை தமது சங்க உறுப்பினர்களுக்கு அறிவிக்குமாறு குறித்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை கடற்படையின் துப்பாக்கி சூடு பயிற்சி காரணமாக குறித்த தினங்களில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட வேண்டாம் என இந்திய மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக த கிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை கடற்படையிடம் NamathuTV செய்தி பிரிவினர் வினவினர். பருத்தித்துறைக்கு அப்பால் 45 கிலோமீட்டர் கடல் மைல் தொலைவில் P475, P481 ஆகிய கடற்படை ரோந்து படகுகளை பயன்படுத்தி பயிற்சிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். எதிர்வரும் 24, 27ஆம் திகதிகளில் முன்னெடுக்கப்படும் பயிற்சிகளால் மீனவர்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாதெனவும் அவர் தெரிவித்தார். அதற்கமைய குறித்த தினங்களில் மீனவர்கள் தமது வழமையான தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் எனவும் கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார்.